ஏன் தந்திருக்க மாட்டாங்க? பாசம் இல்லையா அவங்க உங்கள் மேல?
அப்படி அன்று இல்ல, தந்திருப்பா.
ஓகே,
நான் எனக்கு வேற சொல்ல மாட்டேன். மகன் மகளும் கிறிஸ்மன் தானே.
மகனும் மகளும் தான்.
அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா?
அம்மா உனக்கொன்று ஆனதென்றால் எனக்கு ஒரு தாய் இருக்கிறார்.
இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும்.
மகளும் இருக்கிறாங்களாம்மா, அவங்களும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. கோமதி அம்மா பர்த்டேயா?
ஆமா.
உங்களோட பர்த்டேயாம் ஸ்பெஷலாக ஆக்கணுமா பிளான் பண்ணிட்டு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் போடு உங்களுக்கு ஸோ கபி பர்த்டே அம்மா கேக்கெல்லாம் தந்துருக்குறாங்க. மிக்கி தருவேன் கபி பர்த்டே அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்காக தந்துருக்குறாங்க அம்மா. பிடிச்சிருக்கு தானே? சரியெல்லாம் வச்சுட்டு தந்துருக்குறாங்க. இன்னும் இருக்குது, பொக்கேலாம் தந்துருக்குறாங்க. நேச்சுரல் ஃப்ளவர் பொக்கே உங்களுக்காக ஸ்பெஷலாக தந்துருக்குறாங்க. பிடிச்சிருக்கா? ரெட் கலர் ரோஸ் எல்லாம் வச்சுட்டு தந்துருக்குறாங்களாம்மா. யார் தந்திருப்பாங்க? பிடிச்சவங்க தந்திருப்பாங்க, பாசமானவங்க தந்திருப்பாங்க. யார் தந்திருப்பாங்க?
மகன் மகன்.
மகனா?
ஆமா.
எங்க இருக்காங்க? பொருங்கள இருக்காங்களா?
இல்ல இல்ல, இங்க இங்க.
இங்கே நிற்கிறாங்க.
ஓ,
ஓகே, எங்களுக்கு தெரியலையே. பேர் அவங்கட
கிஷோர் கான் அனிக்ஸா அனிக்ஸா.
கிஷோர் அனேக்ஸா. மிக்கி அவங்களா? இல்லைன்னு சொல்றாங்களே மிக்கி.
ஐயோ,
யாரா இருக்கு மாமா?
வேற ஸ்பெஷல் அனுப்பு.
ஸ்பெஷலாக வேறு யாரும்?
இல்ல, எனக்கு அப்படி ஸ்பெஷல் என்னங்கிற ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க.
ஹஸ்பண்ட் வந்துருக்க மாட்டாரா? ரிலேஷன் இருக்கிறாங்க மற்றவங்க.
எனக்கு மகன் மகளும்
மகனும் மகளும் தான். ஓகே, பலூன்லாம் தந்துருக்குறாங்க. தருவார் மிக்கி. பார்த்தீங்களா, ஸ்பெஷலாக்குறாங்க. கப்பியாக கொண்டு அம்மா அவன் சொல்லி தந்துருக்காங்க. இன்னும் இருக்காம்மா கிப்ஸ் நிறைய தந்திருக்காங்க. மிக்கி தருவார். எத்தனை பிள்ளைங்க? மூன்று பேர். அப்ப ரெண்டு பேரை தானே சொன்ன நீங்க. மற்றவங்க கோவம் தானே அவங்க மேலே. நீங்க என்ன
துஸ்திகா மகளே இருக்கலாம்.
அவங்க வந்திருக்க மாட்டாங்களா? அப்ப ஏன் அவங்கள விட்டு நீங்க மறந்து நீங்க கோவிப்பாங்க அவங்க. ஓகே, பார்க்கலாம். மிக்கி தருவாரம்மா. கிப்ஸ் இருக்கு, ஓப்பன் பண்ணிக்கிட்ட பார்க்கலாம். ஃப்ரேம் தந்திருக்கிறாங்க, ஃபோட்டோ ஃப்ரேம். யார் யார் இருக்கிறாங்க?
கஷ்டம்.
ஆ, ஹஸ்பண்டும் நீங்களும். ஓகே, வடிவா இருக்கு. என்னம்மா ஞாபகத்தம் இருக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டுக்கு தந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கக்கூடியதாக இருக்கு. பிடிச்சிருக்கு தானே அம்மாக்கு?
சரி, சிரிக்காங்க.
பிடிச்சிருக்கு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, கப்பியில சிரிக்கிறாங்களாம்மா. ஆமா,
யாரு இது செய்திருப்பாங்க எனக்கு விளங்குது இல்ல. ஐடியா ஐடியா கிறிஸ்மன் தானே.
ரிலேஷன் நிறைய இருக்கிறதால குழப்பமாக தான் இருக்கு அம்மாக்கு, யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளைங்களை சொன்ன நீங்க மறந்துட்டீங்களே இப்போ பிள்ளைங்க
பிள்ளைய பிள்ளைகள் அவர் மகன் தனுவங்களும் மகன் தான்.
மகன் தான். ஓகே, நான் அப்படி இருக்கு. மூன்று பிள்ளைங்கன்னு சொன்ன நீங்க, அதுல ஒரு ஆளையே நீங்க மறந்துனீங்க.
மகன் அவ உம்
தந்திருக்க மாட்டாங்களா அவங்க? ஏன் தந்திருக்க மாட்டாங்க? பாசம் இல்லையா அவங்க உங்கள் மேல?
அப்படி அன்று இல்ல, தந்திரிப்பா.
ஓகே,
நான் எனக்கு வேற சொல்ல மாட்டேன்.
அவங்களோட பேர் சொல்லலாமா? நாங்க தெரிஞ்சு சொல்லலாமா?
துஸ்திகா துஸ்திகா.
துஸ்திகா.
ஓ கிளம்புல.
எங்க இருக்கிறாங்க? கிளம்புல இருக்கிறாங்க. கிளம்புல இருக்கிறதெல்லாம் மறந்துட்டீங்க, பக்கத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்படித்தானே?
இல்ல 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 அப்படி என்று இல்ல.
ஓகே, பார்க்கலாமாம்மா. உங்களுக்கு யார் வந்திருக்கிறாங்க? அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு, அவங்களோட பேர் எல்லாமே இருக்கு.
ஆ,
மிக்கி தருவார், கேட்டிங்கன்னா தருவார் மிக்கி.
ம், சரி பரவாயில்ல.
யாரம்மா கன்ஃபார்மா?
பாப்போம், பார்த்துதான் சொல்லுவாங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு சொல்லலாம் என்ன? ஓகே, நீங்கள் சொன்னவங்க இல்லை,
இவங்க மூன்று பேரும் பிள்ளைய
மூணு பேரும் பிள்ளைங்க மூணு பேரும் உங்களுக்காக தந்துருக்குறாங்க. அம்மாவோட பர்த்டேயாம் ஸ்பெஷலாக்கணுமா, அம்மா ஹாப்பியாக்கணுமா பிளான் பண்ணிட்டு அம்மாக்காக தந்துருக்குறாங்க. பார்க்கலாம் அப்படி தந்துருக்குறாங்க. ஓகே, is happy birthday dear Gomathi அம்மா, surprise gifts from your daughter and son Thusthika Anakza Kishore அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோஸும் போட்டுட்டு அம்மாக்காக தந்துருக்குறாங்க. எதிர்பார்த்து நீங்கள் எப்படி கிஃப்ட்ஸ் எல்லாம் தருவாங்க, எப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து நீங்கள்?
இல்ல எதிர்பார்க்கல.
பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் அம்மாக்கு. ஓகே, ஹாப்பி தானே அம்மா? ஹாப்பி. இன்னும் இருக்கு, கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, அம்மாவை நினைச்சு தந்திருக்கிறாங்க. பார்க்கலாம், மிக்கி தருவேன். அம்மாவை நினைச்சு எழுதினதாம் உங்களுக்காக. யாரும் எழுதியிருப்பாங்க கவிதையெல்லாம் உங்களோட ஃபேமிலியில?
ம், எல்லாரும் ஓடுறாங்க.
பார்க்கலாமா பிள்ளைங்கள ரெண்டு பேரையும்? உங்களோட மகன் எழுதியிருக்கிறார் உங்களுக்காக, அம்மாக்காக ஸ்பெஷலாக எழுதியிருக்கிறார். மகன் தான், மகன் வாய்ச்சி காட்டுவார். கொடுத்து விட்டீங்களேன்னு சொன்னா அவர் எழுதினது தானே, ஸோ அவரே வடிவாக வாய்ச்சி காட்டுவார் அம்மாக்காக.
ஆயிரம்தான் கதை சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லழகி. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம். இடப்பக்கம் பிறக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. பிறக்கும் போது உன் வலி உணர்ந்துதான் நான் அழுது பிறந்தேனோ. பெத்த மனம் பித்தாச்சு, பிள்ளை மனம் கல்லாச்சு. எத்தனை உறவுகள் எத்திசையில் தேடி வந்து அன்பை பொழிந்தாலும் அத்திச அத்தனை அன்பும் ஈடாகுமா உனது அன்பிற்கு அம்மா. என்னை புறந்தள இடுப்பு வலி பொறுத்தவளே, கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்தவளே. எனக்கொன்று ஆனதுனா உனக்கு வேறு வேறு பிள்ளை உண்டு, எனக்கொன்று ஆனதுனா உனக்கு வேறு பிள்ளை உண்டு. அம்மா உனக்கொன்று ஆனதுண்டா எனக்கு வேறு தாய் இருக்கிறார்.
மகளும் இருக்கிறாங்களாம்மா, அவங்களும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. கிளம்புலையும் இருக்கிறாங்க. என்ன சொல்றீங்க? பிள்ளைங்க தான் தந்திருக்கிறாங்க, அம்மாவோட பர்த்டே ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லி தந்திருக்கிறாங்களாம்மா. ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த ஹாப்பியோட என்ன சொல்றீங்க பிள்ளைங்களுக்கு? பார்த்தீங்களா, கவிதையெல்லாம் படிவாளி இருக்கிறார். ஏன்னா பா கேட்கவே நல்லா இருக்கு. அம்மாவோட பாசத்தில் எழுதி இருக்கிறார். என்ன சொல்றீங்க பிள்ளைங்களுக்கு? Thank you சொல்லுங்களேம்மா நீங்களே. அன்பு அவங்களுக்குன்னு சொல்லி விடுறோம், கிளம்புல இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் ஹாப்பியாக இருங்க இது போல் நீங்கள் இப்போ ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நாங்களும் மிஸ் பண்ணுறோமாம்மா. Okay bye.
Happy, happy birthday to you. You're special and we're glad to know you. We wish you love, joy and peace.
Best surprise gift delivery. உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.